Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 12ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம்ங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுகிற நண்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. 6ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சந்திரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் நிறைய உதவிகள் நிறைந்த நாள்ங்க. உங்களுக்கு நம்பகமான சில பேர் வந்து உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்து உங்களை இன்றைய தினம் குஷிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக வளர்ச்சியை நீங்கள் வியாபாரத்தில் பெற முடியும். அதனால அனைத்து விதமான வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெறுவீங்க. புதிய புதிய ஐடியாக்கள் வியாபார ரீதியாக உங்களுக்கு உதயமாகுங்க. அந்த புதிய யுக்திகள் மூலமாக, ஐடியாக்கள் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் வியாபாரத்தை வந்து இன்னும் பெரிதாக விரிவுபடுத்த முடியும். ஸோ அதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது முன்கோபத்தை மட்டும் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானதுங்க. முன்கோபம் காரணமாக உங்க முன்னேற்ற தடைகள் அதிகரிக்கலாம்ங்கிறதுனால முன்னேற்ற தடைகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒழிக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அதனால முன்கோபத்தை நீங்கள் ஒழிக்க வேண்டியது முதலாவது விஷயமாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளணும். அதன் மூலமாக சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னைக்கு நாள் முழுக்க வெவ்வேறு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதனால மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுறதுனால ஆரோக்கிய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி அதுவும் உங்களுக்கு நிம்மதியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய உங்க குழந்தைகளுக்காக நீங்க உழைப்பீங்க. உங்க குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ குழந்தைகளுக்கான ஏற்பாடுகளை நீங்க தாராளமாக செய்யலாம். நெருக்கமான நண்பர்களாகட்டும், உங்களது குடும்ப உறுப்பினர்களாகட்டும், உங்களது சொந்த பந்தங்கள் மற்றும் சக ஊழியர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு எல்லாருக்கும் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படுங்க. ஆனால் மற்றவங்க மூலமாக கொஞ்சம் அலைச்சல்களும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். அலைச்சலுக்கு ஏற்ப ஆதாயம் உண்டுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறது உங்களுக்கு ரொம்ப அவசியம். அந்த மாதிரி வேற லெவலில் புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். எல்லாரையும் புரிந்து கொண்டு கருத்து வேறுபாடு இல்லாமல் அமைதியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். உடம்புல இருக்க டயர்ட்னஸ் எல்லாமே நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. சோர்வு நீங்கும். விவசாயிகளுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் பயன்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நீங்க விவசாயத்துல இன்னைக்கு ஈட்டிக்கொள்ள முடியுங்க. ஸோ விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. குறிப்பாக ஏதாவது இடம் வாங்கி போடணும் அல்லது வீடு வாங்கி போடணும் அப்படின்னா அதுக்கான உதவிகள், கடன் உதவிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. ஏன்னா மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு எதிர்காலத்திற்காக உருவாகும். சொந்த பந்தங்கள் கிட்ட பழகும் போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. நல்ல ஒரு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதெல்லாம் தீர்ந்துவிடுங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். ஸோ உறவினர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக இருங்க. மற்றவங்க கூட பேசும்போது உங்கள் பேச்சுகளில் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து தாங்க பேசணும். ஸோ பேச்சுக்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்களை இன்றைய தினம் உங்களால் செய்ய முடியும். அதனால உங்கள் காரியங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்க கடுமையாக யாரு கூடயும் நடந்து கொள்ளக்கூடாது. குடும்ப உறுப்பினர்களுடன் கொஞ்சம் நீங்க கடுமையாக நடந்துக்காம கொஞ்சம் அன்பாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து அதன் மூலமாக உங்கள் கெத்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் யார்கிட்டையும் கொஞ்சம் ஃபோக்கஸாக வந்து நீங்கள் வந்து கடுமையான முகத்தை காட்டாமல் இருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக உறவுகள் மேம்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் நீங்கள் வந்து இன்றைய தினம் நல்ல ஒரு உறவுகளை பராமரிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. வியாபாரத்தில் நீங்கள் அவசரப்பட்டு முதலீடு செய்யக்கூடாதுங்க. எல்லா கோணத்திலையும் ஆராய்ந்து தான் நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று தான் முதலீடுகள் மேற்கொள்ளணும். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. அலர்ட்டாக நல்ல நாலேஜை வளர்த்து கொண்டு முதலீடுகள் நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரியுடன் சேர்ந்து ஏதாவது பொழுதுபோக்குகள், திரைப்படங்களை பார்ப்பது போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடுவதன் மூலமாக நல்ல ஒரு அன்பை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில இனிமையான மாலை பொழுது உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்க மாலை பொழுது உங்க வாழ்க்கை துணை கூட செலவிடுங்கள். இன்றைய தினம் உங்க முகத்தை வந்து நீங்க எந்த விதமான சூழலிலும் கடுப்பாக காட்டக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை துணையின் உறவை வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கும். அதனால மற்றவங்க கிட்ட நீங்க இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். கடுமையான முகத்தை காட்டாமல் மற்றவங்களை டென்ஷன் படுத்தாமல் நீங்க இன்றைய தினம் இருந்தீங்கன்னா போதுமானது. இன்றைய தினம் மிகச்சிறப்பாக மாறும். இல்லற வாழ்க்கையில் அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக அமைதி நண்பர்களே. அதன் மூலமாக நீங்க மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஒரு கெத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க. உறவுகளை பராமரிப்பதற்கு அது ஒண்ணுதான் ஒரே வழி. அன்பு செலுத்துங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் காத்திருக்குங்க. எதிர்பார்த்ததை விட அதிக முன்னேற்றத்தை பெறக்கூடிய, வளர்ச்சியை பெறக்கூடிய நல்ல யோகம் வியாபாரத்தில் இருக்கிறதுனால அதீதமான சந்தோஷம் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் சிறப்பான உதவிகள் உங்களுக்கு தேடி வருங்க. அதை நீங்க உதவிகளை வந்து பயன்படுத்தி கொண்டு உங்க வாழ்க்கையில நீங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களுக்கு கோல்டன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுதுங்க. எனவே கோல்டன் கலர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. ஆனால் அவங்க மூலமாக கொஞ்சம் அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படலாம். உடம்புல இருக்கக்கூடிய சோர்வு எல்லாம் நீங்கக்கூடிய யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் விவசாயிகளுக்கு இன்னைக்கு தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி விவசாயத்தை நீங்கள் செழிக்க வைக்க முடியும். உங்களுக்கு வீடு சம்பந்தமான அல்லது ஏதாவது காலி இடம் வாங்குறது சம்பந்தமான விஷயங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்றவங்க கூட பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் தேர்ந்தெடுத்து கவனமாக வார்த்தைகளை நீங்கள் பேசணும். சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் அனுசரித்து நிதானித்து பொறுமையாக இருக்கணுங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு மாறும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.